நான் இதில் ஒரு கப்பளவு பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு கப்பளவு அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் சமமாக எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இப்போது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே இந்த எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி பருப்பை கழுவி இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இதில் நல்லா கிளறினதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் கரம் மசாலா அரை ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்தனதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி சன் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போது இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கிங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த உப்பு சேர்த்துக்கோங்க. இப்படி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் விடலாம். நான் ரெண்டு விசில் விட்டுட்டேன். இப்போ விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான ஒரு பருப்பு சாதம் குயிக்காக ரெடி ஆயிருச்சுங்க. இந்த பருப்பு சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் குக்கரில் இருந்து வேறொரு பாத்திரத்தில் நான் பருப்பு சாதத்தை மாற்றிட்டேன். நம்ம எப்போதுமே குக்கரில் சமைச்சோம்னா அதிலே வச்சுருந்தோம்னா அப்படியே வந்து இறுகிடும். இந்த மாதிரி வேறொரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. நன்றி.